ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadi ரொம்பவே அழகாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதாவது மகாசங்கமம் வந்து எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா ஒருவேளை பாரதி கண்ணம்மா சீசன் அந்த 1ம் ராஜாராணி சீசன் 2 இருந்துச்சு இல்லையா? ஸோ இதனுடைய மகாசங்கமம் ஒரே பிளாட்டில் இருந்ததால் அதே பிளாட் வந்து இங்கே ஃபாலோ பண்ணதால எனக்கு வந்து லைட்டாக மகாசங்கமம் பிடிக்காம போயிருச்சு. பட் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். இந்த மாதிரி கேம்ஸ் விட்டுட்டு வேறு ஏதாவது ட்ராக்ஸ் வந்து அவங்க கொண்டு வந்திருக்கலாம். பட் எனிவே நல்லா குட்டி குட்டி லவ் சீன்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. பட் அதை தவிர அவங்க தனித்தனியாக கொண்டு வந்திருந்தாங்க கூட பர்டிகுலர் சீரியல்ஸில் நிறையவே லவ் சீன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஸோ எனிவே அவங்க மகாசங்கமம் ஒரு டிஆர்பி ரீசனுக்காக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை நான் முன்னாடியே இங்கே தெரிவிச்சுக்கிறேன். பட் எனிவே தனித்தனியான எபிசோட்ஸ் வந்து வந்தாச்சு. இதில் அடுத்து ஒரு மாசான ஒரு ட்ராக். எஸ், தாத்தாவுடைய அவருடைய அந்த ஒரு வேலைகள் அடுத்து விஜயன் காவேரி எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுடைய அடுத்தடுத்த ஒரு முயற்சி. ஸோ அவர் வந்து என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஒட்டுமொத்த கம்பெனியுடைய பொறுப்பும் விஜய் கையிலேயே கொடுத்துட்டு அந்த விஜய் கொடுக்குற அந்த பொறுப்பை இதுக்கப்புறம் காவேரி கிட்டையும் கேட்டு கன்சல்ட் பண்ணி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் வைக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இதில் என்னப்பா இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக விஜய் அண்ட் காவேரியுடைய லவ் டெவலப் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் விஜய் அண்ட் காவேரி வந்து பிரிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை கூட வந்துடும். இதுக்கப்புறம் நாளைக்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா காவேரியும் அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் லைஃப்பில் அவங்க பெர்மனெண்ட்டாக அவங்களையும் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முடிவில் தாத்தாவுடைய இந்த ஒரு டெசிஷன் வந்து இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு கொண்டு வர போகிறாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, இல்லைன்னா மறுபடியும் தாத்தா கிட்ட நீங்களே பார்த்துக்கோங்கன்னு கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு தெரியல. பட் தாத்தா வந்து கண்டிப்பாக எப்படியும் கட்டாயப்படுத்தி ஒத்துக்க வைப்பார். ஸோ இதுக்கு நடுவில் அந்த குழந்தை ட்ராக்கெல்லாம் வந்து பேசுறதும், ஸோ அதுக்கு வந்து விஜய் வந்து டென்ஷன் ஆகிறதும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு குமரன் அண்ட் கங்கா அவங்களுடைய லவ் ட்ராக்கு. ஸோ நான் வந்து எனக்கு பர்சனலாக தோன்றது என்ன அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு பேர் வந்து கொஞ்சம் லவ்வாக கொண்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ விஜயன் காவேரி அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மெயின் லீட்ஸ் கொண்டு வர மாட்டீங்க அப்படின்னாலும் குமரன் கங்கா வந்து குட்டி குட்டி லவ் சீன்ஸ் வந்து இதுக்கப்புறம் கொண்டு வந்து வைக்கலாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து அவங்களையுமே பிடிக்காத மாதிரி கொண்டு போகக்கூடாது. ஏன்னா 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு அவங்களுக்கு மேரேஜ் நடந்து. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் லவ் சீன்ஸ் வந்து அவங்களுக்குள்ளேயே வைக்கலாம். ஸோ எந்த மாதிரி மூவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா ரொம்பவே பாவப்பட்ட ஒரு கேரக்டர் மகாநதியில் வந்து அது குமரன் கேரக்டர் தான். ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த கேரக்டர் வந்து ரொம்பவே பாவமாக தான் இருக்கும். ஸோ நிறைய அடிகள் வந்து அந்த கேரக்டர் வாங்கியிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் எப்படி மூவ் பண்ண போறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் லவ் சீன்ஸ் வச்சாங்க அப்படின்னா கமருதீன் அவருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த பக்கம் ஒரு பக்கம் லவ் ட்ராக் மூவ் பண்ணிட்டு இந்த பக்கம் டாம் அண்ட் ஜெரியா ஸ்டோரியை மூவ் பண்ணலாம். அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் வந்து ட்ரூத் ரிவீலுமே கொண்டு வரலாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இழுத்துட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ட்ரூத் ரிவீல் கொண்டு வந்துட்டு இதுக்கப்புறம் அந்த இன்னும் 2 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அவங்களுடைய படிப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுடைய அந்த கனவுகளை நோக்கி பயணிக்கிற மாதிரியான சீக்வன்சஸ் வந்து கொண்டு வரலாம். அட்லீஸ்ட் ட்ரூத் ரிவீல் வந்துட்டு இங்கே காவேரியுடைய வீட்டு சைட்லையாச்சும் வைக்கலாம், விஜய்க்கு தெரிய வராமல், அதாவது விஜய் ஃபேமிலிக்கு அவங்களுக்கு ஃபுல்லாக தெரிய வராமல். ஸோ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா 1 இயர் கான்ட்ராக்ட் சொல்கிற ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பாதி கிட்ட முடிஞ்சிருச்சு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா சீரியல் வைஸ் அவங்க வந்து இன்னும் 11 மந்த்ஸ் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு மேரேஜ் நடந்து இப்போ 3 to 4 months ஆயிருச்சு. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்தடுத்த மூவ்ஸ் வந்து மகாநதியில் ரொம்பவே குரூஷியல். ஸோ அவங்க டிஆர்பி டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து மீண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஸோ டிஆர்பி வைஸ் இப்போ நல்லா போயிட்டு இருக்கும் போதே அடுத்தடுத்த ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ராக்ஸ் வந்து அவங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறத என்னுடைய இஷ்டமே. அதே போல் நம்மளுடைய ஹீரோ சுவாமி ப்ரோ வந்துட்டு ட்ரீம் லவருடைய அந்த பெஸ்ட் க்ரஷ் அப்படின்ற ஒரு மேல்கான கேட்டகரியிலேருந்து அவார்டு வாங்கியிருந்தாரு. ஸோ ரொம்பவே சந்தோஷம் அவருக்கு வந்து first category for first award for Mahanadi. அதை வந்துட்டு அவர் டெடிகேட்டடாக அவர் போயிட்டு பிரவீன் பெனட் சார்ட்டே கொடுத்து அவர் கையில் வாங்கின விஷயங்கள்லாம் வந்துட்டு ரொம்பவே கொஞ்சம் எமோஷனலான ஒரு விஷயங்கள் தான் அவருக்கு பர்சனலாக கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ எனக்குமே பார்க்குற எல்லாருக்குமே நமக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஸோ அவருக்கு நம்ம சார்பாக ஒரு congratulations and best wishes. So Dream Lover சார்பாக நிறைய அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மகாநதி பற்றி என்னுடைய வியூ இதுதான். ஸோ இதுக்கப்புறம் ட்ராக்ஸ் மூவ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் இன்னும் கொஞ்ச நாளில் லவ் சீன்ஸ் ஏதாச்சும் ஒரு பேருக்கு வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு தாட்ஸ். ஸோ உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் கம்ப்ளீட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.